அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெட் தேர்விற்குரிய தாள் இரண்டிற்குரிய தமிழ் மாதிரி வினாத்தாள்பா. தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய வினாக்கள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இந்த வினாத்தாள் அமைகின்றது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். தமிழ் அன்னையின் மாண் புகழாக கவிஞர் வர்ணித்த நூல் எது? திருக்குறள். தென் தமிழ் என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். அது சரியான விடை செம்மை கூட்டல் தமிழ். தென் தமிழ் இலக்கண குறிப்பு தருக. மை விகுதி வந்திருக்கின்றது. ஆகிய என்கின்ற பண்பு உருபு மறைந்து வந்திருக்கின்றது. எனவே இது பண்பு தொகை. பெருஞ்சித்திரனாரின் எந்த படைப்பு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாப்பா இந்த பிரித்தாள்னு இருக்கு இல்லையா, அதாவது ஒரு சொல் கொடுத்தாங்கன்னா அதை எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்கான எளிமையான வழி கொண்ட ஒரு தொகுப்பு இருக்குங்கப்பா, பிரித்து எதுக்குன்ட்டு அதை நினைக்கிறேன் இப்ப. அதே போன்று இலக்கண குறிப்பு, இதை எவ்வாறு அறிவது, எதுக்காக இது வினைத்தொகைன்னு சொல்றோம், எதுக்காக இதை உரிச்சொல் தொடர்ன்னு சொல்றோம், பண்பு தொகைன்னு ஏன் சொல்கின்றோம், அப்படி ஒவ்வொன்றுக்குமான விளக்கங்கள் கொடுத்த இலக்கண குறிப்பு பதிவு இருக்குங்க இப்ப இணைக்கிறேன், படியுங்கள். சரிங்களா? அடுத்ததாக சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், அவள் யார்? தாய்மொழி. கனிச்சாறு என்பது எவ்வகை நூல்? கவிதை நூல். கீழ்கண்டவற்றுள் பத்துப்பாட்டு அல்லாத நூல் எது? பரிபாடல். சரிங்களா? இது மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை இவை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் பத்துப்பாட்டு நூல்கள். பரிபாடல் பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல். தென்னன் மகளே இத்தொடரில் தென்னன் என்பவன் யார்? பாண்டிய மன்னன். அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. தென்னன் பா பத்து நற்கணக்கு எண் தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு, எட்டு தொகை, பரிபாடல். அதுலயே நமக்கு பொருள் இருக்கு, அழகா நம்ம இது பண்ணலாம் இல்லைங்களா? இப்போ உதாரணமாக இப்ப சரியான விடையினை நாம் பொருத்துவோம். தென்னன் அது பரிபாடல் ஒன்று.
அடுத்து பாப்பத்து தான் பத்து பாட்டுன்னு அர்த்தம், ரெண்டு. அடுத்து நற்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு, அது மூன்று. எண் தொகை எட்டு தொகை, அது நான்கு. அப்ப விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. இதா இருக்குங்கப்பா. சரிங்களா? அடுத்து செந்தாமரை என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கும் செம்மை கூட்டல், அதாவது சிவந்த தாமரை என்கின்ற பொருளை தருவது. எனவே செம்மை கூட்டல் தாமரை என்பது சரியான விடை. இந்த பிரித்த இதுக்கு நல்லா பார்த்துக்கோங்கப்பா, கட்டாயமாக ஒரு வினா வரும். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள தொடை நயங்களை குறிப்பிடுக. இங்க பாருங்களேன், இங்க அ வந்திருக்கின்றது, இங்கே அ வந்திருக்கின்றது இல்லைங்களா? அதே போன்று இங்க முன்னைக்கும் முன்னைக்கும் முன்னை அப்படிங்கிறதும் வந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னாக்கும் சரியான விடை அப்படிங்கிற பொழுது இந்த சீர்மோனை அடி எதுகை. சரிங்களா? அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் போன்ற தலைப்புகளில் பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கனிச்சாறு. பின்வருவனவற்றுள் பொருந்தாதது எது? நற்றிணை, முல்லைப்பாட்டு, குறுந்தொகை, ஐங்குறு நூறு. பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு தான் வந்து பொருந்தாத நூல் என்பது சரியான விடை. அம்மா எப்படி அம்மா? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு இந்த மூன்று நூல்களும் எண் தொகை நூல்கள், அதாவது எட்டு தொகை நூல்கள். இந்த முல்லைப்பாட்டு என்பது பத்து பாட்டு நூலின் வகை. அடுத்து பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? ரொம்ப ரொம்ப அடிக்கடி கேட்கப்படக்கூடிய வினாப்பா இது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? துரை மாணிக்கம். கனிச்சாறு என்ற கவிதை நூலை படைத்தவர் யார்? பாவலர் ஏறு பெரும் சித்திரனார். தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் போன்ற தலைப்புகளில் பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அது பார்த்தீங்கன்னா கனிச்சாறு. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று முழங்கியவர் யார்? சச்சிதானந்தன். அடுத்ததாக பொறுத்துக்கப்பா. இந்த பக்கம் சொல் கொடுத்திருக்கின்றார்கள், அதற்கான பொருள் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப அதற்கேற்ப நாம் பொருத்துதல் வேண்டும். முகிழ்த்த, மான், முந்தை, யாண்டும். அந்த பக்கம் பெருமை, பழமை, தோன்றிய, எங்கும். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். இப்போ முதலாக முகிழ்த்த, தோன்றிய ஒன்று. அடுத்து மான் அப்படின்னு சொல்லி சொன்னா ப பெருமைன்னு அர்த்தம், எனவே அது இரண்டு. அடுத்து முந்தை, முந்தைனாக்கும் முந்தைய காலத்துது அப்படிங்கிற அர்த்தம், எனவே அது மூன்று. அடுத்ததாக யாண்டும், யாண்டும்னா எல்லா இடங்களிலும் அர்த்தம், எனவே நான்கு. அப்ப பாத்தீங்கன்னா விடை வந்து மூன்று ஒன்று இரண்டு நான்கு என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப.
சரிங்களா? அடுத்த வினா, பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் கீழ்கண்ட எந்த இதழ்கள் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பினார்? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் மூலமாக பரப்பினார். அடுத்ததாக, தும்பி என்பதன் பொருள் என்ன? வண்டு என்பது ஆகும். அப்போ நம்முடைய இதில் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா வினாத்தாளானது பொறுத்துக, பொருள் தருக, அதே சமயத்தில் பிரித்து எழுதுக, இலக்கண குறிப்பு, அடிச்சீர், அடிமோனை, எதுகை மோனை, இந்த மாதிரியான பகுதிகள்லாம் நடந்திருக்கு இப்போ இல்லைங்களா? இது தொடர்பான பதிவுகள் எளிமையாக எவ்வாறு கண்டறியலாம் என்பது போன்ற பதிவுகள் இருக்கின்றனப்ப அவற்றை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.